इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திடீர்னு கச்சத்தீவுடைய மேட்ரு வந்துட்டு உள்ள வருது, அது எதனால?
இல்ல, இவனுக்கு வந்து இப்ப பத்து வருஷமாக இந்த விஷயத்தை பத்தி பேசுனாங்களா?
ம்
பத்து வருஷமாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தது யார்? ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்திருந்தது யார்? வெளியுறவுத்துறையை கையில வைத்திருந்தது யார்? ராணுவ படை, விமானப்படை, கப்பல் படையை, தரைப்படையை கையில வைத்திருந்தது யார்? இந்த bjp நரேந்திர அரசு தானே, இந்த ஒன்றிய அரசு தானே. பத்து வருடங்களா இல்லாத கவலை திடீர்னு இவர்களுக்கு தேர்தல் சமயத்துல ஒரு வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி எவரு எப்படி இவர்களுக்கு வந்து தமிழர்கள் மீது இவ்வளவு அக்கறை வந்துச்சு? கச்சைத்தீவு வந்து இந்த அக்கறை எப்படி வந்தது? தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க, தமிழக மீனவ தமிழர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குன்னு எப்படி இவர்கள் இதை கொண்டு வராங்க? ஒரு பிரச்சனையை திசை திருப்ப அதை விட பெரிய பிரச்சனையை கொண்டு வருவதுதான் நோக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி இவ்வளவு வாய்கிழிய பேசுறீங்களே, பத்து வருஷமா நீங்க எந்த ஆணியை புடிங்கிட்டு இருந்தீங்க? பத்து வருஷமா ஏன் கச்சத்தீவை பத்தி பேசல? அதிகாரம் உங்க கையை தானே இருந்தது. உடனே நீங்க சொல்லலாம், காங்கிரஸ் ஆட்சியில தாரை வார்த்து விட்டார்கள். ஆமாங்க, காங்கிரஸ் ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டதுதான். அதை தமிழர்கள் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். காங்கிரஸ் காங்கிரஸே ஒத்துக்குவாங்க, ஆமா நாங்கள் செய்தது கொஞ்சம் தவறு தான் அப்படின்னு அவர்களே ஒப்புக்கொள்ளக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு நிலவுது. ஏன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் நலனுக்காக அதிக அளவில் இப்ப சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்களா?
இல்லை, இன்னொன்று என்னன்னாக்கா, ஒரு காலத்து எடுத்த முடிவுகள் எல்லா காலத்தும் சரியா இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமா
அன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராஜாங்க ரீதியான ஒரு நட்புன்றதுனால இந்திரா காந்தி தன்னொட்டி இருந்தக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்தி தமிழ்நாடு அரசை கேட்காமலே இதை பண்ணாங்க. ஆனா இப்போ வந்துட்டு என்னன்னாக்கா கலைஞரை இதுல குற்றவாளி ஆக்குற லெவலுக்கு ஆர்டிஐ மூலியமா தகவலை பெற்று பண்றாங்களே, இதுல எப்படி பாக்குறீங்க?
தோழர், அந்த ஆர்டிஐ இப்ப போலின்னு நியூஸ் வந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஆர்டிஐ போட்டது உண்மைதான். அதை அதை வழங்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா அந்த ஆர்டிஐல சொல்லியிருக்காரு, இன்னும் எல்லைகள் பிரிக்கப்படாததால் இது பற்றிய தகவல்களை உங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு அந்த ஆர்டிஐலே போட்டிருக்கு. அந்த போலி ஆர்டிஐ இவனுங்க வச்சுக்கிட்டு என்ன சொல்றானுங்க, சுத்தமா இலங்கைக்கு தார வார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. என்ன தெரியுமா அந்த ஆர்டிஐல சொல்லியிருக்குது? அந்த ஆர்டிஐல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அந்த நிலப்பரப்பு வந்து நில வரையறைக்குள் நம்ம கொண்டு வராததால அதை பற்றி தகவல்களை பகிர முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர இலங்கைக்கு மொத்தமா தூக்கி கொடுத்தான்னு சொல்லல.
அப்ப இந்த பத்து ஆண்டுகளா இவர்களை என்னத்தை பண்ணாங்கன்னு வரைக்கும் காங்கிரஸ் தான் எல்லா தப்பும் பண்ணிடுச்சு, விடுங்கப்பா.
ஆமா
வாஜ்பாய் கூட உங்களை ஆள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்தாலும் அது கூட விடுங்க, அதையும் கூட நான் கணக்குல எடுத்துக்கிறேன். இந்த பத்து வருஷமா நீ தான் இந்திய எல்லைகளை வந்து பாதுகாக்கிறேன்னு சொல்ற.
தோழர், அந்த விஷயம் என்ன தெரியுமா, அதையும் டைவர்ட் பண்றதுதான் இந்த கச்சைத்தீவு விவகாரத்தை இவர்கள் கொண்டு வந்தது. இந்திரா காந்தி அவர்கள் வழங்கினாங்க தான், கொடுத்துட்டாங்க தான். அது வந்து ராஜாங்க ரீதியாக அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கூட சில ஒப்பந்தம் பண்ணதால இவர்கள் ராஜாங்க ரீதியாக கொடுத்தாங்க.
அந்த இலங்கை அந்த இவனுக்கு சொல்றானுங்களே கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஏன் அந்த ஒப்பந்தத்தை நீங்க மீறுங்கன்னு சொல்றேன். இந்திய அரசு, இந்த மோடி அரசு ஏன் அந்த ஒப்பந்தத்தை மீறவில்லை? சரி, ஏன் நாங்க மீறணும்?
இத்தனைக்கு இத்தனைக்கு இலங்கை பெரும் பொருளாதார நெருக்கடியில இருக்க இந்த சூழல்ல
நிதி உதவி எவ்வளவு கொடுத்தீங்க நீங்க? உங்களுக்கு உண்மையாலுமே அக்கறை தான் நாங்க இவ்வளவு நிதி உதவி கொடுக்கிறோம். கச்சத்தீவு அது இருநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் தான் பரப்பளவே, அதை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு இவர்கள் கேட்கலாம், கேட்க கூட தேவையில்ல. அந்த ஒப்பந்தத்தை மீறுங்கன்னு சொல்றேன். ஏன் ஒப்பந்தத்தை மீறுங்க அப்படின்னு சொல்றேன்னாக்க, இலங்கை அரசு தமிழர்களுக்கு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி அவர்களுக்கு உரிமைகள் அங்க வழங்கப்பட்டதா? தமிழர்களுக்கு அந்த மலையக தமிழர்களுக்கு வாக்குரிமை அங்க வழங்கப்பட்டதா? இலங்கை தமிழர் ஜெயவர்தன் வந்து ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, இலங்கை அரசு ஒப்பந்தம் போட்டதுல இந்திய அரசு கூட ராஜீவ்காந்தி கையெழுத்து போட்டார்ல, அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் கடைபிடித்தார்களா? தூக்கி குப்பையில போட்டாங்கல்ல. அவர்கள் ஒப்பந்தத்தை கடைபிடிக்காத போது இந்திய அரசு ஏன் ஒப்பந்தத்தை கடைபிடிக்கணும்? இந்திய அரசு அந்த நிலத்தை தூக்கி கொடுப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா அது ராமநாதபுரம் மன்னருக்கு சொந்தமானது, சேதுபதி மன்னர்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பு. அது இந்திய அரசு தூக்கி கொடுப்பதற்கே அது வந்து அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. இதை சர்வதேச நீதிமன்றத்தில் ஏன் இந்த மோடி அரசு கொண்டு போல? சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போங்க. அப்படி இல்லைன்னா அந்த இலங்கை அரசு கூட பேசு. இன்னும் அந்த ஆவணங்கள் இருக்குது, உண்மை தோழ அந்த ஆவணங்கள் இருக்குது. சரி, இன்னைக்கு வந்து கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு இங்க வந்து கச்சை கட்டிக்கிட்டு இருக்கிறியே, அங்க சீனாக்காரன் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் லடாக் பகுதியில் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறான். அவன் இந்திய பகுதிக்குள்ள ஆக்கிரமிப்பு பண்ணி பாலங்களை கட்டுறான், அணைக்கட்டுகளை கட்டுறான், அங்க குடியிருப்புகளை கட்டுறான். அங்க போய் கேட்கறதுக்கு உங்களுக்கு துணிவு கிடையாது. இலங்கை பாகிஸ்தான்னாக்க நெஞ்சு விரிச்சுக்கிட்டு நான் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு கொண்டவன் நெஞ்சு விரிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
இலங்கையிட்ட பாகிஸ்தான்கிட்ட மட்டும்தான் இது பண்ணுவாங்க.
ஓ
ஆனா இலங்கையிட்ட கூட பம்மிக்கிறாங்க.
தௌலத்து இலங்கை கிட்ட கூட பம்மிக்கிட்டு போயிட்டு சீனா கிட்ட போயிட்டு அப்படியே கையை கட்டிட்டு போய் நிக்கிற. ஏன் அந்த இரட்டை நிலைப்பாடு? இங்க இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு சின்ன தீவு கச்சத்தீவுக்கு இவ்வளவு வாய் வாசனம் வீரவசனம் பேசுறியே, நாலாயிரம் சதுர மைல் கிலோமீட்டர், நாலாயிரம் கிலோமீட்டர் நிலப்பரப்ப சீனாவுக்கு வர புடிச்சு வச்சுக்கிறான். அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறியே. இன்னைக்கு முப்பது இடங்களுக்கு சீனாக்காரன் அவன் மொழியில அவன் நாட்டோட அவன் நாட்டோட சேர்ந்ததா சொல்லி அருணாச்சல பிரதேச சீனா நிலப்பரப்புலயே அவன் சொல்லிட்டாங்க, பேரே மாத்திட்டான், அவன் பேர்ல பேரை மாத்திட்டான். அப்பெல்லாம் அதெல்லாம் ஏன் வாயை திறக்கல? எங்க போச்சு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு? அப்ப அந்த ஆண்மை உங்களுக்கு எங்க போச்சு? இலங்கை இந்த கச்சத்தீவு வந்து இப்ப பேசுறியே. ஆமாங்க, கச்சத்தீவு நாங்க தப்பு பண்ணிட்டோம்.
இல்ல, துவாரகாக்குள்ள மூழ்கி அந்த மதுராவை தோண்டி எடுக்கிறது நேரத்துக்கு மரியாதையா போய் இதை பேசுறான்னு சொன்னாங்க.
ஆமா,
இதை விட்டுட்டு கடலுக்குள்ள மூழ்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் ஒரு கேடுகட்ட பொழப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதை தோழர் சிம்பிளா சொல்றேன் தோழர், நீங்க அரசியலுக்காக தான் இந்த கச்சத்தீவு பிரச்சனை எழுப்புறீங்க. இப்பயும் நாங்க சொல்றேங்க, நாற்பது தொகுதிகளை நாங்களே உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்றோங்க. நாற்பது தொகுதிகள் நீங்களே வச்சுங்க, நாங்க யாரும் போட்டி போடலங்க. தமிழ் நாற்பது தொகுதி உங்க கையில கொடுக்குறோங்க. நாளைக்கே கச்சத்தீவை மீட்டு எந்த தமிழ் மண்ணு கூட நீங்க ஒப்படைக்கிறீங்களா? தமிழ் மண்ணு கூட நாளைக்கே கச்சத்தீவை நீங்க ஒப்படைச்சீங்கன்னாக்க நாற்பது தொகுதி நாங்க உங்களுக்கே தந்துடுறோங்க. ஏன்னா இந்த நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு முக்கியம் இல்லை, நாங்க அடுத்த தேர்தலில் கூட போட்டிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் முக்கியம் இல்லை. அங்க சுட்டுக் கொல்லப்படுறானே தமிழன், ஒவ்வொரு நாளும் சுட்டுக் கொல்லப்படும் போது இங்க என்னுடைய தமிழ் பெண்களுடைய தாலிகள் அறுக்கப்படுது, எத்தனை பிள்ளைகள் அனாதையாக்கப்படுறாங்க, மீனவர்களுடைய வலைகளை அறுக்கிறாங்க, படகுகளை கைது பண்றானுங்களே, அது நின்னா போதுங்க எங்களுக்கு. இந்த நாற்பது தொகுதி மிச்சம் இல்ல. ஒரு தமிழ் மீனவன் அங்கே இறக்காமல் இருந்தால், அவன் உயிர் பாதுகாக்கப்பட்டால் அதுதான் எங்களுக்கு முக்கியம். இந்த நாற்பது தொகுதி முக்கியம் இல்ல. நீங்கள் இன்னைக்கு அரசியலுக்காக தான் பேசுறீங்க.
நாளைக்கே கச்சத்தீவை மீட்டு நீங்கள் தமிழகத்துக்கு கூட ஒப்படைச்சீங்கன்னா, தமிழர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா நாற்பது தொகுதியை உங்க கையில நாங்க தரோங்க.
தான்.